சுபானக்கா மக்களே, என்ன மக்களே ரெடியா? நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் ப்ரோ, அபிஷியல் ஓட் லிஸ்ட பத்தி ஒரு வீடியோ போடு ப்ரோ. யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கா, ஏதோ விஜே பார்வதிலாம் டாப் டூ வந்ததா சொல்லிட்டு இருக்காங்க, என்ன கதை ப்ரோ, கொஞ்சம் பார்த்து சொல்லு ப்ரோன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்தே கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலா நேத்து நைட்டே நான் வீடியோ போடணும்னு நினைச்சேன், பட் என்னால போட முடியல. அதனால தான் நேத்து நைட்டு லைவ்ல வந்து எல்லாத்தையும் ரிவீல் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு லைட்டா ஓட் லிஸ்ட் மாறி இருக்கு. ஒரு சில பேருக்கு கொஞ்சம் ஓட்டுகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, ஒரு சில பேருக்கான ஓட்டுகள் லைட்டா குறைஞ்சிக்கிட்டே வருது போல. யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கா, யாருக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு, யார் இந்த டைட்டில கண்டிப்பா அடிப்பா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாமா? ஆனா ஒண்ணு சொல்றேன் ப்ரோ, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஓட்டுகள் வருது, நிறைய பேர் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, பல பேர் ஓட்டு இருந்து வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், அந்த மாதிரி பல சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் நினைக்கலாம், ஒருத்தவங்களை வீட்டுக்குள்ள ப்ரோமோ போட்டுக்கிட்டே இருக்காங்க, வீட்டுக்குள்ள அவங்க தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க தான் மாசு, அவங்க தான் கெத்துன்னு சொல்லிட்டு சேனல் வெறுமனைக்கு டிஆர்பிக்கு மட்டும் தான் யூஸ் பண்றாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒரு ஜெர்சி மாடை வாங்குவாங்க, ஜெர்சி மாடுல பால் கறப்பாங்க. மாடு என்னைக்கு பால் கொடுக்கறது கம்மி ஆகுதோ இல்ல மாடு வந்து மக்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா மாடை வித்துருவாங்க. அந்த வகையில நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்க மாதிரி அந்த ஒரு நபருக்கு கப்பெல்லாம் கொடுக்க போறதுல எனக்கு தெரிஞ்ச அந்த நபருக்கு எவிக்ஷன் கார்டு தான் கொடுக்க போறாங்க. ஏன்னா பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த வாரத்தோட வீக்கெண்ட்ல என்ன வேணா நடக்கலாம், இந்த வாரத்தோட வீக்கெண்ட்ல என்ன வேணா நடக்கலாம். அந்த மாதிரி பல சம்பவங்களை பண்ணிருக்காங்க. சரி, ஓகே, என்னென்ன சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு, ஓட் லிஸ்ட்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அபிஷியல் ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்திரலாம். அபிஷியல் ஓட் லிஸ்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, சின்ன சின்ன மாற்றங்கள் வந்திருக்கு. இதுல முதல் இடத்துல யார் இருக்கான்னா கானா வினோத் அவர்கள் தான். கானா வினோத்துக்கான பொசிஷன் கண்டிப்பா சேஞ்ச் ஆகாது ப்ரோ, அது என்னால அடிச்சு சொல்ல முடியும். கானா வினோத்துக்கான பொசிஷன் அங்கதான் இருக்க போது அவருக்கான அந்த ஒரு இடத்தை கண்டிப்பா யாராலையும் பிடிக்க முடியாது. மேபி திவ்யா அவர்கள் ட்ரை பண்ணா பிடிக்கலாம். திவ்யா வந்து இந்த வாரம் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அடுத்த வாரமும் கொஞ்சம் மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா மேபி முதல் இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திவ்யாவுக்கும் கொஞ்சம் ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி கானா வினோத்துக்கும் ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. பட் கானா வினோத்துக்கு வர்ற ஓட்டுகள் ஸ்பீடுக்கும் நம்ம திவ்யாவுக்கு வர்ற ஸ்பீடுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கா. ஏன்னா கானா வினோத் இந்த வாரம் பெருசா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டுக்காரு. உங்களுக்கே தெரியும், இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல எல்லா டாஸ்க்லயும் அவுட் ஆயிட்டே இருக்காரு, எல்லா டாஸ்க்லயுமே பொட்டு பொட்டுன்னு அவுட் ஆகி வெளியே போயிட்டே இருக்காரு. சோ அவருக்கான பெர்ஃபார்மன்ஸ், அவருக்கான அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாயிட்டு இருக்கு. அந்த வகையில கானா வினோத் முதல் இடத்துல தான் இருக்காப்ல, இல்ல நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஓட்டுகள் வர்ற அந்த ஸ்பீட் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. சோ இப்பவே உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள மொத்தம் ஒன்பது பேர் இருக்காங்க. ஃபினாலே வீக்க நெருங்கியாச்சு, கரெக்டா ஓட்டு போடுங்க. ஏன்னா இருக்கிற அந்த ரெண்டு வாரம் மட்டும்தான் யார் இந்த கப்பை தூக்க போறாங்க அப்படிங்கறத தீர்மானிக்கும். சோ பார்த்து ஓட்டுகளை போடுங்க. சோ முதல் இடத்துல கானா வினோத் இருக்காப்ல, இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்காப்ல. பல பேர் உருட்டி இருப்பாங்க, பாரு தான் முதலிடம், பாரு தான் இரண்டாவது இடம் சொல்லிட்டு. பாரு முதலிடமும் இல்ல, இரண்டாவது இடமும் இல்ல, மூன்றாவது இடமும் இல்ல, பாரு நான்காவது இடத்துல இருக்காங்க. இன்னும் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், பாருக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது பயங்கரமா டவுன் ஆகுது போல. ஏன்னா பாருக்கான கேமை மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க ப்ரோ. இப்ப நான் ரெண்டாவது பொசிஷன் முடிச்சுக்கிறேன். சோ ரெண்டாவது பொசிஷன்ல திவ்யா இருக்காங்க, நல்லாவே ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இந்த டிடிஎஃப் டாஸ்க்குமே முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்து பிளே பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேயும் டிராமா போடல. எனக்கு தெரிஞ்சு திவ்யா அவங்களுக்கான ட்ராக்ல கரெக்டா போயிட்டு இருக்காங்க, ஓகேவா? அதனால திவ்யாக்கு நல்லாவே ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. மக்கள் கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க கைஸ். அதுதான் வேணும். ஏதோ ஒரு வேலை போய் நீங்க மக்கள் கிட்ட சேரணும். அதுக்குன்னு இந்த நெகட்டிவ் வேலை போய் சேரக்கூடாது. நெகட்டிவ் வே வந்து மக்கள் கொஞ்ச நாள் எடுத்துப்பாங்க, ஆனா கடைசியில் இந்த டைட்டிலுக்கு உங்களை யூஸ் பண்ண மாட்டாங்க, தூக்கி தூர போட்டுருவாங்க. அந்த வகையில திவ்யா அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்களா? மூணாவது இடத்துல காம மாமா இருக்காப்ல. என்ன ப்ரோ சொல்ற, காம மாமாவான்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஆமா ஐயா, நேத்துல இருந்து காம மாமாக்கு தான் பயங்கரமான ஓட்டுகள் வந்துட்டு இருக்கான். நான் நினைச்சேன் அக்கா போட்ட டிராமாவுக்கும் அக்கா தூக்குன கார்டுக்கும் அக்கா தான் ஓட்டுகள் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அக்காக்கான அந்த ட்ரிகர் கேமை மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ ட்ரிகர் பண்ண போய் தான் காமு ட்ரிகர் ஆகுறான். இவ வார்த்தைகளை விட்டு அவனை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி சண்டை போட வைக்கா. அப்ப எதுக்கு இவளுக்கு சப்போர்ட் கொடுக்கணும், காமுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மக்கள் காமுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க போல. மக்கள் ஓட்டு போடுறாங்களா இல்ல யார் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல, ஏதோ ஒண்ணு காய்ஸ். ஆனா காமு மாமாக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. காமு மாமா மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. நாலாவது இடத்துல விஜே பாரு இருக்காங்க. சோ விஜே பாரு ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க ப்ரோ, முடிஞ்சு போச்சு. அவங்க அவங்க வந்து யாரு, என்ன மாதிரி கேமை போட்டுட்டு இருந்தாங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம வெளியே உங்களுக்கான அந்த பிஆர் டீமை உடைச்சிட்டாங்க. சொல்லி சொல்லியா உடைச்சி ஆதாரத்தோட போட்டுட்டு இருக்காங்க. யார் யார் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, யார் யார் எந்தெந்த ஏஜென்ட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா, எல்லா விஷயத்தையும் உடைச்சிட்டாங்க. சொல்லி சொல்லி சொல்லியா உடைச்சு போட்டிருக்காங்க. அதனால ஓட்டுகள் அப்படிங்கிறது ரொம்பவே டவுன் ஆயிட்டு இருக்கு போல. அது மட்டும் இல்லாம நேத்து நடந்த அந்த சண்டை, அந்த சண்டை வந்து ரொம்பவே பாதிச்சிருக்கு போல. அது ஓட்டு லிஸ்டையும் பாதிச்சிருக்கு, டீமையும் ரொம்ப பாதிச்சிருக்கு. ஏன் டீமை பாதிச்சிருக்குன்னா ரொம்ப அந்த கண்டென்ட்டுக்குள்ளே சுத்திட்டு இந்த பிக் பாஸை திறந்தாலே கண்டென்ட் என்ன போயிட்டு இருக்குன்னா பேட் டச், குட் டச், அவன் என்ன இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், அவன் என்கிட்ட முத்தம் கேட்டான், நான் இப்படி பழகுனேன் அப்படி பழகுனேன்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே சுத்திட்டு இருக்கு. மக்கள் twenty four into seven open பண்ணா கூட அந்த கண்டென்ட்ல தான் நிக்குது. ஸோ அதுல டீமும் வெறுப்பாயிட்டாங்க, மக்களும் வெறுப்பாயிட்டாங்க. இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் இந்த வாரம் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், என்னால உறுதியா சொல்ல முடியும், இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் அவுட் ஆக போறாங்க. பட் நீங்க எல்லாம் வந்து காமு மாமான்னு சொல்லிட்டு இருப்பீங்க. பட் எனக்கு என்னமோ என்னோட எட்டாவது அறிவு சொல்லுது விஜே பாரு இந்த வாரம் தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு. என்ன ப்ரோ சொல்ற விஜே பாருவான்னு கேட்டீங்கன்னா நடக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ, நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்க சம்பவம் அப்படி. ஆனா சேனல் ஏதோ ஒரு வேலையை பாக்குறாங்க, சேனல் இன்னொரு வேலையை பாக்குறாங்க. நைட் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்கும், அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா நைட்டு காமு மாமா ஒரு சம்பவம் பண்றாப்ல, காமு மாமாவை டீம் வந்து உஷார் பண்ணிருக்காங்க, ஓகேவா? ஏதோ ஏதோ ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நைட் ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தை பொறுத்து இந்த வாரத்துக்கான வீக்கெண்ட்ல யார் வெளியே போக போறா அப்படிங்கறத நம்மளால உறுதி பண்ண முடியும். பொறுமையா பார்க்கலாம். சோ அந்த வகையில அஞ்சாவது இடத்துல அரோரா இருக்காங்க. அரோராக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. அரோரா வீட்டுக்குள்ள நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றாங்க. நெகட்டிவிட்டி எல்லாம் பெருசா இல்ல. அந்த பொண்ணு அதுவா இருக்குது, ஜாலியா பேசுது, எல்லாரு கூடயும் பழகுது, டாஸ்க்கை ரொம்ப ஸ்போர்ட்டிவா பிளே பண்ணுது, சிரிச்சுக்கிட்டே இருக்குது, சிரிச்ச முகமா சுத்துது. அது மக்களுக்கு பிடிச்சு போச்சு ப்ரோ. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இந்த பீடன்ஸ் வந்து கதறுவானு, ஏ அரோரா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அவுட் சைட் நியூஸை தவிர வேற நியூஸை பேச வக்கு கிடையாது. உனக்கான புத்தி அவ்வளவுதான், ஓகேவா? முடிஞ்சா அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள இந்த வாரம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு முடிஞ்சா நெகட்டிவா எடுத்து போடு, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நெகட்டிவ்னா அது உங்க அக்கா மட்டும்தான். அந்த வகையில அரோராக்கு நல்லாவே சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. மக்கள் நல்லாவே பிடிச்சி போய் பயங்கரமா சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அரோரா அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஆறாவது இடத்துல சபரி இருக்காப்ல. சபரிக்கான அந்த பொசிஷன் அப்படிங்கிறது அங்கேயே தான் இருக்கு. அது ஏறவும் மண்டுக்கு இறங்கவும் மண்டுக்கு என்ன கதைன்னு தெரியல. மேபி இன்னைக்கான எபிசோடுக்கு அப்புறம் ஏற வாய்ப்பு இருக்கு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சபரி வந்து ஆறாவது இடத்துல இருக்காப்ல. ஏழாவது இடத்துல விக்கல் சிக்ரம், எட்டாவது இடத்துல சாண்ட்ரா, ஒன்பதாவது இடத்துல சுபிக்ஷா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சுபிக்ஷா இந்த டிக்கெட் ஃபினாலேயை தட்டி தூக்கலனா அந்த பொண்ணு தனக்கான பெட்டி கிட்ட எல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அந்த பொண்ணை காப்பாத்தினதே இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை நல்லா ப்ளே பண்ணணும்னு சொல்லி தான், ஓகேவா? அந்த பொண்ணு அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை நல்லா ப்ளே பண்ணா, இல்லைன்னு சொல்ல முடியாது, சூப்பரா ப்ளே பண்ணா. ஆனா ஃபர்ஸ்ட் டாஸ்க் கூட காலி. அதுக்கப்புறம் எந்த டாஸ்க்லயும் பெர்ஃபார்மன்ஸை காணும், சுத்தமா இல்ல, ஒரு மாதிரி டவுனாவே இருக்கா. இன்னைக்கு நடக்கிற ரெண்டு டாஸ்க்லயுமே அந்த பொண்ணு தோக்க தான் செஞ்சிருக்கு ப்ரோ. தோக்குனா இப்போ தோக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒரு மூணாவது இடம், ரெண்டாவது இடம், நாலாவது இடம் எங்கேயாச்சும் வரணும். ஆனா அந்த பொண்ணு ஒரேடி ஆறாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொசிஷனை பிடிச்சிட்டு இருக்கு போல. ஸோ எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா கஷ்டம் தான், இதுல விக்ரமும் கஷ்டம் தான், சாண்ட்ராவும் கஷ்டம் தான். யாரு வேணா இந்த வாரம் வெளியே போகலாம். எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அவுட் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை தூக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா சுபிக்ஷாவை தூக்கிடுவாங்க இந்த வாரம். சுபிக்ஷா எப்படி அவுட், ஓகேவா? மேபி எனக்கு தெரிஞ்சு இப்படி வைப்பாங்க ப்ரோ. சுபிக்ஷாவை தூக்கிட்டு விஜே பாரு காமு இந்த ரெண்டு பேர்ல இருந்து யாரையா ஒருத்தரை தூக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. இந்த ரெண்டு பேர்ல இருந்து யாரையா ஒருத்தரை தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு தோணுது. எனக்கு என்னமோ விஜே பாரு விஜே பாருன்னு என் மைண்ட் சொல்லுது. ஏன்னா காமு மாமா சேனல் ப்ராடக்ட். ஸோ காமுவை காப்பாத்துறதுக்கு சேனல் எல்லா வழிகளும் தேடுவாங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு வழியை தேடி இருக்காங்க. இன்னைக்கு நைட் அதை நீங்க ஓப்பனா பாப்பீங்க. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா சொல்றேன். அப்படி இருக்கும்போது காமு அவரை காப்பாத்திக்கிறதுக்கு இன்னைக்கு நைட் ஒரு சம்பவத்தை பண்றாப்ல. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் மேபி காமுக்கு மேல இருக்க பேர் மாறி விஜே பாருக்கான நேம் தான் அடி வாங்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஸோ அது மூலமா விஜே பார்வை வெளியே தூக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? நீங்க யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? யார் வந்து டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? யார் வந்து டாப் த்ரீ வரணும்னு நினைக்கிறீங்க ப்ரோ? எனக்கான கொஸ்டின் என்னன்னா, டாப் த்ரீ மட்டும் நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கான ஒரு டாப் த்ரீ ப்ரோ. இந்த மூணு பேர் டாப் த்ரீல இருக்கணும் ப்ரோ. இவங்க தான் எனக்கு இங்க இருக்கணும் ப்ரோ. இவங்க தான் டிசர்வ். இதுல ஒரு சில பேர் டிசர்வ், ஒரு சில பேர் எனக்கு பிடிச்ச ஆட்கள்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் பேரை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்கள் என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க, மக்கள் வந்து யாரை டைட்டில் வின்னராக ட்ரை பண்றாங்க, யாரை வந்து ரன்னராக ட்ரை பண்றாங்க, யாரை வந்து அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போக ட்ரை பண்றாங்கன்னு சொல்லி நான் பார்க்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான அந்த டாப் த்ரீ அந்த டாப் த்ரீ பொசிஷனை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள்ல அரோராக்கான ஓட்டுகள் மேல வரும், கண்டிப்பா மேல வரும். அது என்னால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா விஜே பாரு பயங்கரமா அரோரா பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் தேவையில்லாத பேச்சுகள், எல்லாமே தேவையில்லாத பேச்சுகள். அந்த தேவையில்லாத பேச்சுகள்னால அரோராக்கு தான் ஓட்டுகள் வரும். அது இன்னைக்கு உட்கார்ந்து ஊர்க்கிழவி மாதிரி பேசினாங்களா, அதெல்லாம் ரொம்பவே மட்டமான பேச்சு. அந்த பொண்ணு அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கு ப்ரோ. அது அது பாட்டுக்கு டாஸ்க் ஆடிட்டு ஜாலியா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க தேவையில்லாம ஒரு பொண்ணை பிடிச்சி நோண்டும் போது அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் வரும். ஏன்னா ஃபினாலே வீக்ல நிற்கும். ஃபினாலே வீக்ல நிற்கும் போது யாரையா நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தான் சப்போர்ட் வரும், உங்களுக்கு சப்போர்ட் வராது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பாருக்கான கேம் ஓவர். இதுக்கப்புறம் ட்ரிகர் கேமை யூஸ் பண்ணி யாரையாச்சும் அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நோ வே, நீங்க தான் அவுட் ஆகி வெளியே போவீங்க. ஸோ பார்க்கலாம். இதான் ஆக்சுவலாக அஃபிஷியல் ஓட் லிஸ்ட், ஓகேவா? மேபி நைட் ஏதாவது சின்ன சேஞ்ச் ஆச்சுன்னா கண்டிப்பா நைட் அப்டே அப்டேட் பண்றேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்க்கலாம்.